எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ 2 நாளாக வந்து வீடியோ போட முடியல, ஏகப்பட்ட வேலைகள். ஸோ இனிமேட்டு தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் சேனலில். இன்றைக்கி நாம் வந்து பேச போகிறது பார்க்க போகிறது jailer 2வை பற்றி தாங்க. ஸோ rajini சாரோட அந்த ஜெயிலர் முதல் பாகம் 2023 செகண்ட் ஹாஃபில் ரிலீஸ் ஆனுச்சு. ஸோ வேறு லெவல் ஒரு படமாக வந்து உருவானுச்சு. மெகா மெகா ஹிட் மூவியாக வந்து அந்த டைமில் வந்து பெருசாக பேசப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட வந்து 2023 ஏகப்பட்ட படங்கள் வெளில வந்தாலும் ஜெயிலர் ஏற்படுத்திய அந்த தாக்கம் உண்மையிலே வந்து இப்போ வரைக்கும் பேசப்படுதுங்க. அந்த அளவுக்கு வசூல் ரீதியாகவும் மக்கள் மத்தியிலையும் இந்த படம் வந்து செம்மையான ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸோ வசூலே வந்து கிட்டத்தட்ட 700 கோடிக்கு மேலே. ஸோ அதனால தான் வந்து சன் பிக்சர் கலாநிதி மாறன் சார் வந்து அனிருத்துக்கு ஒரு காரு, நெல்சனுக்கு ஒரு காரு, rajini சாருக்கு ஒரு காரு, கார் மட்டும் கொடுக்கல. rajini சாருக்கு வந்து போனஸாக வந்து 100 கோடி ரூபாய் அட்வான்ஸ் செக் ஒன்று கொடுத்தாங்க. அதே மாதிரி நெல்சனுக்கும் அனிருத்துக்கும் தலா 50-50 லட்சம் செக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படி பரிசுகளை வாரி வழங்கின கலாநிதி மாறன் அவர்களை ரொம்பவே லாபம் பார்க்க வச்ச ஒரு திரைப்படம்னா அது ஜெயிலர் படம் தான். ஸோ இந்த ஜெயிலர் படம் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் இரண்டாவது பார்ட்டு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லார்ட்டையுமே இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அதே சமயம் இரண்டாவது பார்ட்டு கண்டிப்பாக வருமா வராதா அப்படிங்கிற இந்த கேள்வியும் மக்கள் மத்தியில் பெருசாக இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ சினிமா ரசிகர்களை மத்தியில் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் முதல் பாகத்தை வெற்றியை எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் ஜெயிலர் இரண்டாம் பாகம் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இவங்கள்ட்ட இருந்துக்கிட்ட தாங்க இருந்துச்சு. நானும் என்னோட சர்க்குலர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஏகப்பட்ட நபர்கள்ட்ட இதை பற்றி நான் பேசினப்பெல்லாம் அவங்க பெருசாக எதிர்பார்க்குறாங்க, jailer 2 கண்டிப்பாக வரும்பா, nelson இவங்களோட சினிமாட்டிக் யூனிவர்ஸு jailer 2வில் தான் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் தகவல் தெரிவிக்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமாக கேதர் பண்ணப்போ தான் நமக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் கிடச்சிச்சு. ஆல்ரெடி கிட்டத்தட்ட 2-3 மாதத்துக்கு முன்னாடி சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், jailer 2வோட story discussion, story writing Nelson அவர்கள் கர்நாடகாவில் எழுதிட்டுருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ யாருமே பெருசாக நம்பலை, இப்போ எல்லோரும் நம்பியிருப்பீங்க. ஏன்னா இந்த படத்தோட அஃபிஷியல் அப்டேட்டை வந்து Yogi Babu அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காப்புல. ஸோ Yogi Babu ஷேர் பண்ணதுக்கப்புறம் யாருமே வந்து இது பொய் இல்லைப்பா உண்மைதான் அப்படின்னு கண்டிப்பாக நம்புவீங்க. இருந்தாலும் ஒரு சில இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணி A to Z எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் முடிவு பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து Yogi Babu சொன்னதில் 100க்கு 100 உண்மைதான். ஆனால் என்ன, கொஞ்சம் சீக்கிரமாகவே சொல்லிட்டாப்புல. ஏன்னா nelson அவர்கள்ட்ட கேட்காம இந்த அப்டேட்டை இவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ போகிற போக்கில் வந்து ஷேர் பண்ண மாதிரி ஷேர் பண்ணியிருக்காப்புல. ஸோ ஆனால் வந்து Yogi Babu அவர்கள் வந்து சொன்னதில் எந்த ஒரு விஷயமும் இந்த படத்தில் மாற போகிறதில்ல. அவர் என்ன சொல்லியிருக்காப்புல, இந்த படம் jailer 1 விட சிறப்பாக வரும். ஸோ jailer 1ல் எனக்கு இருந்த கதாபாத்திரம் நகைச்சுவை கேரக்டர். ஸோ ஆனால் jailer 2ல் எனக்கு இருக்கிற கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்புல. இதில் எந்த ஒரு மாற்றமும் இந்த இரண்டாம் பாகத்தில் ஏற்பட போகிறது கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த இரண்டாம் பாகத்தை தயாரிக்க போகிறதும் சன் பிக்சர் தான். ஸோ இந்த இரண்டாம் பாகத்தில் நடிக்க போகிற நடிகர்கள் யார் அப்படிங்கிற இந்த காஸ்டிங் ஒர்க் வந்து இப்போ போயிட்டுருக்கு. இன்னும் ஃபைனலிஸ்ட் பண்ணப்படலை. ஸோ ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. அஃப்கோர்ஸ் நீங்கள் நினைக்க வர்றது எனக்கு புரியுது. ஜெயிலர் முதல் பாகத்தில் ரம்யா கிருஷ்ணன் இருந்தாங்க. அதே மாதிரி இரண்டாம் பாகத்தில் ரம்யா கிருஷ்ணன் இருக்காங்க. முதல் பாகத்தில் ஜெயிலரோட மருமகளாக மெர்லின் இருந்தாங்க. அதே மாதிரி இரண்டாம் பாகத்தில் மெர்லின் இருக்காங்க. Yogi Babu முதல் பாகத்தில் இருந்தாப்புல, இரண்டாம் பாகத்தில் Yogi Babu இருக்காங்க. அந்த பேரனா நடித்த அந்த பையனா பொண்ணா சம்திங் தெரில, அந்த குழந்தை நட்சத்திரமும் இந்த இரண்டாம் பாகத்தில் இருக்காங்க. ஸோ மோகன்லால், சிவராஜ் அண்ணா, ஜாக் ஷெரீப் இந்த 3 பேருமே இந்த இரண்டாம் பாகத்தில் இருக்காங்க. இந்த இரண்டாம் பாகத்தில் இந்த 3 பேர்த்த தவிர்த்து ஜெய் பாலையா, ஆமாங்க, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் டாப் லெவல் சூப்பர் ஸ்டாராக இருக்கிற பாலையா அவர்கள் இரண்டாம் பாகத்தில் இருக்காங்க. ஸோ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் ஃபைனல்ஸ் பண்ணிவிடுவார் nelson அவர்கள். ஆனால் ஜெய் பாலையாவை பொறுத்த வரைக்கும் மாட்டேன்னு சொல்ல மாட்டாப்புல. rajini சாரோட படங்கிறதுனால கண்டிப்பாக ஓகே தான் சொல்லுவாப்புல. jailer முதல் பாகத்திலே வந்து நடிக்க வேண்டியது, பட் அந்த சமயத்தில் வந்து கால்ஷீட் பிரச்சனையினால நடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இரண்டாம் பாகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் முதலாக காஸ்டிங்கை வந்து புக் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணதே வந்து ஜெய் பாலையா தான். ஸோ ஜெய் பாலையா பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நடிப்பார் தான் நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். பட் அஃபிஷியலாக அப்டேட் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வரப்போகுது. அதுக்கப்புறம் நமக்கு எல்லா விஷயமும் சாலிடாக தெரிய வரப்போகுது. ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அனிருத் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இந்த ஜெயிலர் முதல் பாகத்தோட கதையை விட இரண்டாம் பாகத்தோட கதை தான் செம இன்ட்ரெஸ்டிங்காக பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. ஏன்னா ஜெயிலர் அந்த கதாபாத்திரம் முதல் பாகத்தில் ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷமாக காம நேரமாக தான் வரும். பட் ஆனால் வந்து அந்த ஜெயிலர் கதாபாத்திரத்தை முழுமையான ஒரு திரைப்படத்தில் நாம் வந்து பார்க்க போகிறோம். கதைக்களம் இப்படி தான் இருக்க போகுது. ஸோ ஜெயிலர் கதாபாத்திரத்தை பேஸ் பண்ணி தான் ஜெயிலர் இரண்டாம் பாகத்தோட கதை இருக்கும் அப்படின்னு வந்து nelson அவர்கள் சொல்லியிருக்காப்புல. பட் ஆனால் வந்து இருந்தாலும் வந்து நமக்கு போதுமான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்காதனால இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு வந்து தேட ஆரம்பித்தேன். அப்போ ஜெயிலர் முதல் பாகத்தோட கண்டினியூ வருஷனா ஜெயிலர் இரண்டாம் பாகம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் nelson அவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான கதையை இந்த இரண்டாம் பாகத்தில் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஜெயிலர் அப்படிங்கிற இந்த கதாபாத்திரத்துக்கு முதல் பாகத்தில் செம்மையான ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு. ஹக்கும் டைகர் கா ஹக்கும் அப்படிங்கிற இந்த டைட்டில் வந்து ரஜினி சார் வந்து ஜெயிலர் கதாபாத்திரத்தில் சொல்கிறப்ப தேட்டரில் வந்து அந்த அளவுக்கு ஆர்ப்பரிச்சாங்க மக்கள் எல்லாருமே, கண்கூடாக பார்க்க முடிஞ்சிச்சு. பட் ஆனால் வந்து இந்த கேரக்டரை வந்து ஜஸ்ட்டு 10 நிமிஷம் கால் மணி நேரத்துலேயே முடிச்சிட்டதுனால இந்த இரண்டாம் பாகத்தில் மேக்சிமம் வந்து ரொம்ப லென்த்தியான ஒரு கேரக்டரை இந்த ஜெயிலர் கதாபாத்திரத்தை பாகம் 2ல் nelson அவர்கள் கொண்டு வருவார் அப்படிங்கிறது தான் என்னோட பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ இந்த படத்தோட அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 2024 டிசம்பர் 12 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். ஏன்னா அன்னைக்கு தான் ரஜினி சாரோட பிறந்தநாள். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனோட பிறந்தநாள் அன்னைக்கு ஏகப்பட்ட அப்டேட் வரும். அதில் முதன்மையான ஒரு அப்டேட்டாக jailer 2 சம்பந்தமான அப்டேட் கண்டிப்பாக வரும். ஸோ Yogi Babu சொன்ன மாதிரியே இந்த படம் வந்து டிஃப்ரெண்டான ஒரு ஆங்கிளில் தான் ரெடி ஆகுது. ஸோ nelson அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை நோக்கி வந்த பல விமர்சனத்துக்கு தக்க பதிலடி வந்து ஜெயிலர் முதல் பாகத்தில் சொல்லிட்டாப்புல. இருந்தாலும் வந்து nelson அவர்களுக்கு அது திருப்திகரமாக இல்லை. ஸோ இரண்டாம் பாகத்தில் செம்மையான ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஜெயிலர் முதல் பாகத்தை விட இரண்டாம் பாகத்தில் nelson அவர்களோட கவனம் மிக மிக அதிகமாக இருக்குது. தீர்க்கமாக இருக்கார், திட்டவட்டமாக இருக்கார். இந்த முதல் பாகத்தோட வசூலை தூக்கி சாப்பிட்ற மாதிரி இரண்டாம் பாகத்தோட வசூல் கண்டிப்பாக இருக்கணும், மேக்கிங் லெவலும் அப்படி இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்காப்புல. ஸோ முதல் பாகம் பக்கா கமர்ஷியல், இரண்டாம் பாகம் பக்கா பக்கா கமர்ஷியல். ஸோ முதல் பாகத்தில் பார்த்த அந்த சிறப்பம்சங்கள் இரண்டாம் பாகத்தில் டபுளாகவே இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட யூனிக்கான ஒரு அப்டேட்டு. ஸோ முதல் பாகத்தை விட இரண்டாம் பாகம் அதிருபுத்திரியாக தயாராகணும் அப்படிங்கிறதுல சன் பிக்சர் முடிவாக இருக்காங்க. ஸோ ஜெயிலரோட அஃபிஷியல் அப்டேட் டிசம்பர் 12 ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். 2024 பொறுத்த வரைக்கும் ரஜினி சாரோட அப்கமிங் ப்ராஜெக்ட் ஏகப்பட்டது லைனப்பில் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு படம்னா அது jailer 2 தான். ஸோ jailer 2வோட முதல் முதல் அஃபிஷியல் அப்டேட்டு இந்த டேட்டில் தாங்க வரப்போகுது, மறந்துடாதீங்க, ஓகேங்களா?
Thank you.